என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் போராட்டங்கள் எதற்கு என்று நீ யோசித்து உள்ளாயா? அப்படி நீ யோசிக்கும் போது உன் மனமும் உன் புத்தியும் என்ன சொல்கின்றது என்று உணர்ந்துள்ளாயா? அப்பா, என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே எனக்கு திக்குமுக்காய் இருக்கின்றது. இதில் அந்த போராட்டங்களின் காரணத்தை எப்படி உணர்வது? அதற்கு என் கவனம் எப்படி செல்லும்? கழுத்து வரை பிரச்சனைகள் இருக்கும்போது இதையெல்லாம் எப்படி நான் கவனிப்பது என்று தானே கூறுகின்றார். நீ ஒன்று கேள்விப்பட்டுள்ளாயா? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கே தான் அமைந்திருக்கும். ஒரு நூலின் ஆரம்பம் நீ தொடங்கலாம், ஆனால் முடிவு உன் செயல்கான தேவை எவ்வளவு என்று இருக்கின்றதோ அந்த அளவு நீளும். அதை நீ யூகிக்க முடியாது. உன் செயல்கள் தான் அதன் அளவை தீர்மானிக்க முடியும். புரியவில்லையா? உன் போராட்டங்களுக்கான தீர்வு உன்னிடத்திலேயே இருக்கின்றது குழந்தையே. ஆரம்பித்தது உன்னிடத்தில் தானே, அதன் முடிவு உன் ஆன்மாத்தான் நிர்ணயிக்கும். புத்தியும் மனமும் மாயையால் இழுக்கப்படும் போது உன் ஆத்மா வலியை எதிர்கொள்கின்றது. அதன் வெளிப்பாடுதான் உன் மனம் கொண்ட இறுக்கம். அந்த ஆத்மா உன் சாயப்பாவால் கவனிக்கப்படுகின்றது. அதனால் நீ எதற்கும் அழாதே. முதலில் அது உன்னை சீண்டி பார்க்கும். பிறகு உன்னுள் அதன் ரூபத்தை பதிக்க மேற்கொள்ளும் போதுதான் நீ உணர்வின் மனவலியால் நசுக்கப்படுகின்றாய். புத்தியும் மனமும் போராடும் தருணம் மிக துன்பமான வலித்தான். ஆனால் அதை உனக்கு தர காரணம் உன் புலன்களை கட்டுப்படுத்தி உன் ஆன்மாவிற்கு விடுதலை அளித்து என்னுள் என் பிள்ளையாய் உன்னை சங்கமிக்கத்தான். அந்த நூலின் நுனி முடிவு அளவு என் உன் சாய்பாபாவின் கையில் சூழ்ந்துள்ளதா நீ சீக்கிரம் அதிலிருந்து வெளியில் வருவாய். நீ வைரக்கல் குழந்தையே, உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவைகளையெல்லாம் நடத்துகின்றேன். கலங்காதே, உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடியெடுத்து மேலேறி வா. உன் தந்தை நான் இருக்கின்றேன். இனி கலங்காதே. மகிழ்ச்சியான வாழ்க்கையை எனதருளால் நீ வாழ்வாய் தங்கமே. ஒருவர் உடலால் அல்லது மனதால் வருந்திக் கொண்டிருக்கும் போது அவருக்கு அடையாளம் தெரியாத ஒருவரால் உதவி கிடைக்கப் பெற்றால் அந்த அடையாளம் தெரியாத நபரே கடவுள். ஒருவர் உடலால் அல்லது மனதால் வருந்திக் கொண்டிருக்கும் போது அவருக்கு அடையாளம் தெரியாத ஒருவரால் உதவி கிடைக்கப் பெற்றால் அந்த அடையாளம் தெரியாத நபரே கடவுள். நாமும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற எண்ணம்தான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் குழந்தையே. ஓரிடத்தில் நீ காட்டும் கருணை கோடி மடங்காய் உன்னிடம் திரும்ப வரும். யாரையும் குறை சொல்லி பயனில்லை. நமக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை இது. போர்க்களத்தில் எதிர்த்து நிற்க வேண்டுமே தவிர உடைந்துவிடக் கூடாது. துணையாக உன் சாயப்பா தான் நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிறகு எதற்காக கலக்கம் கொள்கின்றா?
வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு குழந்தையே. உன்னை யாரேனும் கேலி செய்தாலும் பிரச்சனை கொடுத்தாலும் பொறுமையுடன் அதை கடந்து செல். சகித்துக் கொள்வோரை கடவுள் என்றும் விரும்பிக் கொண்டிருக்கின்றார். தேவைப்படும் போது வாயார வாழ்த்திவிட்டு தேவை தீர்ந்ததும் மனதார சாபம் விடும் மனித மிருகங்கள் வாழும் உலகம் இது. சற்று விழிப்புடனே இரு குழந்தையே. யாரையும் அதிகமாக சார்ந்திருக்காதே. அவர்களது இழப்பு உங்களை பெரிதும் பாதிக்கும் என்பதை மறந்து போகாதே. உனது கஷ்டங்கள் அனைத்தையும் விரைவில் நான் போக்குவேன். நமக்காக அனுசரித்து போகின்றவர்களெல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் குழந்தையே. எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்கள் நம்மை தேடி வரும் அளவிற்கு பலர் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதற்கு காரணம் திறமையில்லாமல் இருப்பது அல்ல, நேர்மையான எண்ணமும் நியாயமான வாழ்க்கை முறை மட்டுமே காரணம். உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது மகளே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். சோதனைகள் என்னை தீண்டும் ஒவ்வொரு முறையும் எனக்கு நானே ஆறுதல் கூறிக்கொள்கின்றேன். என்றோ ஒரு நாள் அத்தனை சோதனைகளும் நீங்கி நிம்மதியாய் வாழ்வேன் saiappa. உங்கள் நிழலில் நான் இருக்க விரும்புகின்றேன் என்று என்னை நாடி வந்த உன்னை ஒருபோதும் நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன் குழந்தையே. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். மகிழ்ச்சியில் கை குலுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் துடைக்க வரும் கரங்கள் தான் உண்மையான உறவுகள். உயிர் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை விட நிம்மதியாக வாழ வேண்டும் என்பது தான் முக்கியம் குழந்தையே. உன்னை யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்த அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்குமான பந்தம் தாய் சேய் போன்றது. தாயின் அரவணைப்பை போல் உன்னை நான் காப்பேன் குழந்தையே. கலங்காதே, உன் saiappa உன்னிடம்தான் இருக்கின்றேன். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும் என்பதை மறந்து போகாதே. அன்பானவர்களுக்காக விட்டுக் கொடு. ஆனால் அன்பானவர்களை எப்போதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. என் தங்கமே, நல்லவை எண்ணுவதும் நல்லதை பேசுவதும் நல்லதை செய்வதுமே ஒரு மனிதனை கடைசி வரையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்கும். அவன் எந்த நிலையில் இருந்தாலும் அவனுக்கு வேண்டியது நிம்மதி. அவன் உடலோடு இருந்தாலும் உடலின்றி ஆத்மாவாக அலைந்தாலும் நிம்மதி என்பது முக்கியம் குழந்தையே. யாரிடமும் வலியை பகிராதே.
தனியாகவே அழுதுகொள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சொல்லி மகிழும் உலகம் இது. முகத்திற்கு நேராக கேட்க வேண்டிய கேள்விகளும் சொல்ல வேண்டிய பதில்களும் காட்ட வேண்டிய கோபங்களும் நிரூபிக்க வேண்டிய நியாயங்களும் ஆயிரம் இருந்தும் நாம் மௌனமாக இருப்பதற்கு ஒரே காரணம் உறவு வேண்டும் என்று தான். கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். உன் சிந்தனையின் தரம் உன் வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கின்றது. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மனதைரியம் மற்றும் நம்பிக்கை இருந்தால் அனைத்தையும் கடந்து போக தைரியம் வரும். உன் வாழ்க்கையில் நீ உறவு என்று எதை நினைத்தாலும் அதன் பிரிவுதான் உன்னை துன்புறுத்துகின்றன. உனக்கு நான் இருப்பேன். உன்னுள் என்றும் தைரியமாக இருப்பேன். தைரியமாக இரு குழந்தையே. எது நம்மை ஈர்க்குமோ அது நம்மை அடிமையாக்கும். ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி. வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி. வாகனத்தில் கவனம் இல்லை என்றால் நீ பிணம். வியாபாரத்தில் கவனம் இல்லை என்றால் நீ கடனாளி. உணவில் கவனம் இல்லை என்றால் நீ நோயாளி. இதுதான் உனக்கு கிடைக்கும் பதவிகள் குழந்தையே. பிரச்சனைகள் வரும்போது விடியும் என்ற நம்பிக்கையில் உறங்கப் போவது போல் முடியும் என்ற நம்பிக்கையில் மீண்டு வா. இந்த உலகில் அனைத்தையும் சாதிக்கலாம். நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கின்றேன். வேறெங்கும் என்னை தேடாதே. உன் மனமே எனது கோவில். தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவரிடம் சிரித்துக்கொண்டே சொல் குழந்தையே, வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று. பிறர் வகுத்த வழியில் நீ ஒரு பொழுதும் செல்லாதே. உனக்கென்று தனி வழியை நீ உருவாக்கு. தூற்றியே பழக்கப்படும் மனிதனுக்கு பிறரை போற்றி பார்க்கும் எண்ணம் வராது. போற்றியே பழக்கப்படும் மனிதனுக்கு பிறரை தூற்றி பார்க்கும் எண்ணம் வராது. நீ என்னத்தான் நல்லதே செய்திருந்தாலும் நீ தெரியாமல் செய்த சிறு தவறை சொல்லிக் காட்டும் உலகம் இது. யாரையும் அதிகமாக நம்பாதே குழந்தையே. உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் போது முற்றிலும் நீயாகவே விலகிவிடுவது உனக்கு மரியாதை. நீ நல்லதையே நினை, நன்மையை மட்டும் செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை கண்டிப்பாக காப்பாற்றும். செய்த பணிக்கு கூலி கொடுப்பவன் மனிதன், செய்த பாவத்திற்கு கூலி கொடுப்பவன் இறைவன். பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த இரண்டும் தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறில்லை குழந்தையே. நம் குணங்களும் நம் பண்புகளும் நம் வளர்ப்பின் அடையாளங்கள். முட்டாள் பழிவாங்க துடிப்பான், புத்திசாலி மன்னித்து விடுவான், அதி புத்திசாலி அந்த இடத்தில் இருந்து விலகி விடுவான். உனக்கு தெரியாத ஒருவர் கூட நீ ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் உனக்கு தெரிந்த ஒருவர்தான் உன் தோல்வியை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். பயம் ஏதும் இல்லை, என் துணை உனக்கு இருப்பதனால். கலங்காதே குழந்தையே.
உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வந்த தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி எல்லாம் ஜெயமே. கதியின்றி கலங்கி நிற்கின்றா. யாரிடமும் சொல்லி அழக்கூட இயலாத பிரச்சனையில் சிக்கிக் கொண்டுள்ளா. வா என் கண்மணியே, அப்பா அழைக்கின்றேன். உன்னை வேண்டாம் என்று விலகிப் போகின்றவர்களிடம் மீண்டும் போய் நீ அன்பு காட்டுவதும் ஓட்டை வாளியில் தண்ணீரை நிரப்ப முயற்சி செய்வதும் ஒன்றுதான் குழந்தையே. நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் போராடு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே. அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் தங்கமே. உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். ஒருபோதும் கலங்காதே. மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. என்றும் புன்னகைத்துக் கொண்டே இரு. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு குழந்தையே. என் தங்கமே, என்னை வணங்க நீ உன்னை வருத்தி விரதம் இருந்தோ கடினமான சூழ்நிலையில் உன் குடும்பத்தினர் விருப்பம் இல்லாமல் பூஜை செய்யவோ வேண்டாம் மகளே. என்னை நீ மனமுருகி மனதளவில் வணங்கினாலே போதும். உன் வேண்டுதலை நான் கேட்பேன். உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிப்பேன். உன் இப்போதைய சூழ்நிலையை மாற்றி உன்னை உன் குடும்பத்தினருடன் விரைவில் என்னை வணங்கும்படி நான் செய்வேன். கலங்காதே. நம்மை சுற்றியுள்ள உறவுகள் நமக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் தான் தருவார்கள். ஆனால் உனக்காக இருக்கும் இந்த Sai அதிலிருந்து விடுவிக்க வழி செய்து அன்பும் அமைதியையும் நான் கொடுப்பேன். என் அன்பே உண்மையானது, நிலையானது. இதை புரிந்து கொள். வாழ்வில் நீ கண்டிப்பாக வெற்றி அடைவாய். கலங்காதே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் குழந்தையாகிய நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது குழந்தையே. தைரியமாக இரு. உன் கண்ணீர், கவலை எல்லாம் முடியப் போகின்றது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கின்றது. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்று உன்னை கைவிடாது தங்கமே. உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய வருகின்றேன். அமைதியாக இரு. saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு என் செல்லமே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது.
saiappa எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் முகப்புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் அவமானங்களும் நீ நாளை பெறப்போகும் வெற்றியின் உரங்களாகும். என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வாழ்வில் வெற்றி அடைவா. நான் அடைய வைப்பேன். எப்பொழுது நீ என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன் தங்கமே. இப்பொழுது நீ என் கையை கெட்டியாக பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு செல்லலாம். இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது உன் வாழ்வில். அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றா. சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னுடனே வந்துவிட்டேன். உன் இல்லத்தை தேடி நீ இருக்கும் இடத்தை நோக்கி என் பிள்ளைக்காக நான் வந்துவிட்டேன் தங்கமே. வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக இந்த Sai வருவேன். உனக்கு சொந்தமான வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கான பொறுப்பு உனக்கானது. நீ அதனை மற்றவருக்காக தொலைத்துவிட்டு நிம்மதியை மட்டும் ஏன் பறித்து கொண்டாய் என என்னை நீ கேட்கின்றாய். உனக்காக ஒரு நாள் வாழ்ந்து பார். நிம்மதி எங்கிருக்கின்றது என்று உனக்கே தெரியும் குழந்தையே. அழுது புலம்பாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். உன் மனக்குமுறலை கேட்டு மனம் உருகுகின்றேன் குழந்தையே. அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வை தரப்போகின்றேன். இனி உன் வாழ்வில் வசந்தமே. எனக்கு தெரியும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. நடந்ததை நினைத்து வருந்தாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். வாழ்க்கை என்பது சுலபமானது அல்ல. என்னை நம்பிவிட்டால் கடினமானதும் அல்ல. என்னுடைய அன்பு ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கவலை கொள்ளாதே. உனக்கு நான் துணையாக இருப்பேன். உன் மனக்குழப்பத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். அதற்கு உன் குழப்பத்திற்கு விடை தேடி செல்ல வேண்டும். உன் கவலைகள் தீரும். விட்டு கொடுத்து செல். மகிழ்ச்சி மேன்மேலும் பெருகும். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை இந்த Sai கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சீக்கிரத்தில் கண்ணீர் துடைப்பேன். வேதனைகளுக்கு முடிவு தருவேன். மிக பொறுமையுடன் காத்திருந்தா இனி சகல சௌபாகியமும் உன்னை வந்து சேரும். எதுவும் நடக்காத போது எதற்காக கலங்கி நிற்கின்றா?
உன் வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை நான் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது ஏன் தங்கமே? நீ கேட்டதைத்தான் கொண்டு வருகின்றேனே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். எனது கரங்களை இறுகப் பற்றிக்கொள். உனக்கு நான் நல்ல வழி காட்டுகின்றேன். நாளை உனக்காக அப்பா காத்திருப்பேன். உன்னை காண ஆவலுடன் உள்ளேன் குழந்தையே. நீ நாளை என் பாதத்தில் சமர்ப்பிக்கப் போகும் மலர்களில் உன் மனக்கவலையை சொல். அப்பா உன்னை என் பார்வையால் அரவணைத்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.